புதுச்சேரியில் இப்போ ஒரு சம்பவம் நடந்தது. ஆர்த்தினாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கொடூரமான ஒரு அந்த நிகழ்ச்சி வந்து யாராலையும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். சில விஷயங்கள் ஏன் தாமதமாச்சு இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாமே நாம் தாங்க. இந்த விஷயம் நடந்த உடனே நாம் வந்து ஒரு பரவலான ஒரு விஷயம் ஒன்றதெல்லாம் நடந்தது. என்ன நடந்ததுன்னா, வட மாநிலத்தில் வந்து அவங்க வந்து இந்த பொண்ணை கடத்திட்டாகவும் சோஷியல் மீடியாவாகட்டும், ஒரு வாட்ஸ்அப் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எல்லா இதுலேயுமே இவங்க கடத்திட்டாங்க, வடநாட்டில் வந்து வந்து கும்ப கும்பலாக வந்து இறங்கிட்டாங்க, போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் வந்து பரவலாக பேசப்பட்டது. அவங்க பெற்றோர் வந்து காணவில்லை சொல்லிட்டு தான் ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க காவல்துறைக்கு. இது பொதுமக்களுக்கு நாம் வந்து இது எப்படி வந்து வெளியில் கொண்டு போயிட்டோன்னா, இந்த மாதிரி வட மாநிலத்தில் வந்து இங்கே வந்து ஒரு குரூப் இறங்கிட்டாங்க, அவங்க வந்து இந்த குழந்தைய வந்து கடத்திட்டாங்க, அதுவும் பொம்பளை குழந்தைங்களை தான் டார்கெட் பண்ணி கடத்துகிறாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயத்தை சோஷியல் மீடியா பரவி விட்டு பல பேர் கவனத்தை வந்து இதில் திசை திருப்பிட்டு இது பெரிய ஒரு முட்டாளத்தனமான ஒரு செயல். எங்கேயோ நடக்கிறத வந்து இதில் முடிச்சு போடுறது, எங்கேயோ ஃபேக்கான நியூஸ் எடுத்து இங்கே போடுறது, அதனோட சில சில தவறுகள் தான் இவ்வளோ தாமதத்துக்கும் முதல் காரணம். இதில் ஒரு உண்மையான சம்பவம் என்னன்னா, குற்றவாளிகள் இருவருமே அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு திசை திருப்பியிருக்காங்க தான். அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? தவறான நியூஸ் நம்ம கொடுத்ததுனால சில தாமதங்களும் சில விஷயங்களும் ஆகுது. அவங்க இதுவே போலீஸ்காரங்களே போயிட்டு அது 300 ரூபாய் கவனித்து அது சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து, ஆனால் அவங்க ஆணித்தனமாக சொல்லிட்டாங்க, குழந்தை இந்த ஏரியா விட்டு எங்கேயும் போகலைன்றதை. அவங்க கூட ஒத்துழைச்சி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிருந்தோன்னா அதை அவங்க எளிமையில் கண்டுபிடிச்சிருக்கலாம் ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இன்னொரு சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து ஒரு 4 பசங்க வந்து இப்படி அப்படி போகிற மாதிரியோ இப்படி பார்க்குற மாதிரியும் இருந்தது. உடனே அவங்க 4 பேர் தான் அந்த சிறுமியை கடத்திட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை எந்த ஒரு அறிவிப்பும் அறிவிக்கலை. இவங்க தான் குற்றவாளியோ, இவங்க தான் வந்து நாங்கள் இது படிக்கிறோம் சொல்லிட்டு உடனே இவங்களே வந்து மக்களே ஃபேஸ்புக் ஆகட்டும் வாட்ஸ்அப் ஆகட்டும் இவங்க தான் குற்றவாளி போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அப்பையும் வந்து காவல்துறையோட கவனத்தை சிதறடிப்பது நம்ம மக்கள் தான். இதில் என்ன தெரிகிறது பாருங்கள், நம்மளுக்கு தெரிஞ்ச நியூஸை நீங்கள் காவல்துறையில் போய் சொல்லுங்கள். ஏன் அது வந்து பப்ளிசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு லைக் வாங்கணும், ஒரு சில விஷயம் வாங்கணும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் சில விஷயங்களை வந்து பரவி தவறுதலாக போய் அது பல பேர் கவனத்தை பல திசையில் வந்து ட்ராவல் பண்ண வைக்கிது. இது வந்து ரொம்ப தவறு.
அந்த சிறுமிக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு செயல். அந்த 2 நாய்களையும் தூக்கில் போட்டு சாவடிக்கணும் பொதுமக்கள் முன்னிலையிலேயே. அதை சொல்கிறது கூட நான் விரும்பலைங்க. கையை கட்டி போட்டு அவங்க அப்பா கதறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையிலேருந்து சதையே இல்லைங்க என் பொண்ணுக்கு, சொல்ல முடியலை வார்த்தைகளால். மிக கொடூரமான செயல். 2 நாய்களையும் மனிதன் என்ற ஒரு பாரபட்சம் பார்க்காம நடு ரோட்டிலே சுட்டு கொல்லணும். அப்போ தான் சில பேர்களுக்கு ஆத்திரமும் அடங்கும், இந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடாத ஒரு எண்ணமும் வரும். இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம், அந்த 2 நாய்களையும் கைது பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டில் ஆஜராகிறதுக்கு இட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த கோர்ட்டில் இருக்கிற வக்கீல்கள் எல்லாருமே ஒரு முடிவெடுத்து நாங்கள் யாரும் இவங்களுக்காக வாதாட மாட்டோம்னு சொன்னாங்க பாருங்கள். மிகப்பெரிய ஒரு விஷயங்க அது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா எங்கேயுமே அதிகமாக ஒரு குற்றமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். தண்டனைகள் கடுமையாக இருந்தால் மட்டுமே குற்றங்கள் குறையும். அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தண்டனையாக இருக்கணும் அந்த விஷயத்தில். இதுக்கப்புறம் வந்து இந்த பாலியல் என்ற ஒரு வன்கொடுமையே எங்கேயுமே நடக்கக்கூடாது. இவங்களுக்கு கொடுக்குற தண்டனையை பொறுத்து தான் இருக்குது. கானா பாடலை எழுதக்கூடியவர்கள் எழுதிய பாடலை இப்பொழுது பாருங்கள், அதில் இருக்கிற வரிகளை கேளுங்க. கொடூரமான ஒரு சம்பவம், கொடூரமான ஒரு செயல்.
சுதந்திர நாடு இங்கு சுதந்திரமா இல்ல, பாலியல் கொடுமையால தவிக்குது புள்ள. சுதந்திர நாடு இங்கு சுதந்திரமா இல்ல, பாலியல் கொடுமையால பெண்களுக்கு தொல்ல. குழந்தைகள் உடல் உறுப்பு நடக்குதப்பா கொள்ள, நடக்கிற கொடுமையெல்லாம் எடுத்து எங்க சொல்ல. குழந்தைங்க உடல் உறுப்பு அறுக்குதப்பா கொள்ள, இந்த குறையெல்லாம் நான் எங்க போய் சொல்ல, எங்க போய் சொல்ல. இந்திய நாடு இது சுதந்திரமே இல்ல, ஊரெல்லாம் நடக்குதப்பா அவன் கொடுமை தொல்ல. நாடு எங்க போகுதுன்னு தெரியல, குழந்தை விளையாட வெளியல அனுப்ப முடியல. நாடு என்ன நடக்குதுன்னு தெரியல, குழந்தைய விளையாட அனுப்ப வெளியில முடியல. ஊருக்கு ஒரு பாலியலே வன்கொடுமை தொல்ல, ஊருக்கு ஒரு பாலியலே வன்கொடுமை தொல்ல. சுதந்திரமா பெண்கள் எல்லாம் இல்ல, நாட்டில சுதந்திரமா பெண்கள் எல்லாம் இல்ல, சுதந்திரமா பெண்கள் இல்ல, நாட்டில சுதந்திரமா பெண்கள் இல்ல. நீ பெத்த பொண்ணா இருந்தா கூட போய் படுப்பையா, இன்னொருத்த குழந்தைய மட்டும் கழுத்த நெரிச்சு கெடுப்பியா? நீ பெத்த பொண்ணா இருந்தா கூட போய் படுப்பியா, நீ பெத்த பொண்ணா இருந்தா கூட போய் படுப்பியா, இன்னொருத்த குழந்தைய கழுத்து நெரிச்சு அறுப்பியா? அனிதா மரணத்துக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல, இனியோ எத்தனையோ குழந்தை சாக போது தெரியல. ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து இருக்கிறோம், தூங்கி எழுந்ததினோம் குழந்தைகளை இழக்கிறோம். அந்த பக்கம் போனா சாதி கொடுமை நடக்குது, இந்த பக்கம் போனா மத கொடுமை நடக்குது. அந்த பக்கம் போனா சாதி கொடுமை நடக்குது, இந்த பக்கம் போனா வன்கொடுமை நடக்குது. இதையெல்லாம் மாத்தணும்னு தெரியல, முதலமைச்சர் எழுதணுங்க சட்ட வடிவில. அட இதையெல்லாம் எழுத தெரியல, சாதி மதத்துக்கு எழுதுனுங்க முதலமைச்சர் சட்ட வடிவில. சாதி இல்லைன்னு தனி சட்டத்தை கொடுங்கடா, இருக்கிற மக்கள் எல்லாம் சம என்று எழுதுடா. சாதி இல்லைன்னு சான்றிதழ் கொடுங்கடா, இருக்கிற மக்கள் எல்லாம் சம எழுதுடா. சுதந்திர நாடு இங்க சுதந்திரமா இல்ல, பாலியல் கொடுமை எல்லாம் பெண்களுக்கு தொல்ல. ஆணோட வெற்றிக்கு பெண்கள் தாண்ட காரணம், பெண்கள் ஆணுக்கு அடிமை இல்ல மாறணும். பெண்கள் ஆண்களுக்கு அடிமை இல்ல மாறணும். ஆணும் பெண்ணும் சமைன்னு எழுதி வச்சாரு, வீட்டில் பெண்ணு இல்லா நேரத்தில் அடிக்கின்ற போரு. ஆணு சமம்னு சொல்லி வச்சாரு, அட ஆணும் பெண்ணும் சமைன்னு சொல்லி வச்சாரு. பெண்கள் இல்லா வீட்டில் ஆண்களுக்கு அடிக்கின்ற போரு. பெண்கள் இல்லா வீட்டுல ஆண்களுக்கு அடிக்கின்ற போரு. சுதந்திர நாடு இங்க சுதந்திரமா இல்ல, பாலியல் கொடுமையால பெண்களுக்கு தொல்ல. குழந்தைகள் உடல் உறுப்பு நடக்குதப்பா கொல்ல, நடக்கிற கொடுமையெல்லாம் எடுத்து எங்க சொல்ல, அட எடுத்து எங்க சொல்ல.